கிருஷ்ணகிரி பகுதி வந்து மாம்பழங்கள் ஏற்றுமதிக்கும் மாம்பழத்திலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பல பொருட்கள் ஏற்றுமதிக்கும் ரொம்ப ஃபேமஸ். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த பகுதியிலிருந்து மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்து மூன்று நாடுகளுக்கு மாங்கன்றுகளும் கூட ஏற்றுமதியாகுது. குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா சந்தூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த மாங்கன்றுகளை வளர்க்கக்கூடிய நர்சரிஸ் இருக்குது. இந்தியாவில் பல மாநிலத்திலிருந்தும் அங்கே வந்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி வாங்குறவங்க நான் மேலே சொன்ன அந்த மூன்று நாடுகளுக்கும் ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. இதில் அதிக அளவில் இந்த மூன்று நாடுகள் வந்து இங்கேருந்து மாங்கன்றுகளை வாங்கி அவங்க அங்கே உள்ளூரில் வந்து அவங்க அந்த நாட்டில் கல்டிவேட் பண்ண ஆரம்பிக்காங்க. இதில் முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாங்கன்றுகளை வாங்கிட்டு போய் நட்டு நாம் பராமரிக்கும் போது ஒன்று ஒன்றரை வருஷத்தில் அது வந்து பூக்கிற பருவத்துக்கு வந்துடுது அப்படின்றது தான் இதில் உள்ள மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூரா அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா சுமார் எழுபது ரூபாய்க்கும், காதர், அல்ஃபோன்சா, மல்கோவா இந்த மாதிரியான ரகங்கள்லாம் தொண்ணூறு ரூபா வரைக்கும், ஒரு கன்று வந்து தொண்ணூறு ரூபாய்க்கும் இங்கேருந்து விற்பனை ஆகிட்டுருக்குது. ஸோ அதை வந்து ஏற்றுமதி பண்ணும்போது அவங்க என்ன விலைக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு தெரியாது. நர்சரியில் மொத்தமாக வந்து விற்கக்கூடிய விலை வந்து இது. ஸோ இந்த வாய்ப்பை யார் யாரெல்லாம் முடியுமோ அவங்க வந்து பயன்படுத்திக்கங்க. மூன்றே மூன்று நாடுகள் தான், மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்த மூணு நாடுகள் தான் இந்த மாங்கன்றுகளை இப்போ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.